சமீபத்தில் sarathkumar வீட்டில் நடைபெற்ற வருமான வரித்துறை சோதனையை அடுத்து இன்று மீண்டும் மூன்றாவது முறையாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் விசாரணைக்காக நேரில் ஆஜராகியுள்ளார் sarathkumar. ஜெயலலிதா உயிருடன் இருந்த வரையிலும் அதிமுகவிற்கு ஆதரவாக செயல்பட்ட sarathkumar அவரது மறைவிற்கு பின் அதிமுக இரண்டாக பிளவுபட்ட போது யாருக்கும் ஆதரவு அளிக்காமல் ஒதுங்கியே இருந்தார். இந்நிலையில் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் வந்ததை அடுத்து ஓபிஎஸ் தரப்பிடமும் டிடிவி தினகரன் தரப்பினரிடமும் பேரம் பேசிய sarathkumarக்கு டிடிவி தினகரன் தரப்பிடம் இருந்து கிரீன் சிக்னல் வந்தது. டிடிவி தினகரன் தரப்பு தூதுவர்கள் மூலம் sarathkumarக்கு ஒரு பெரும் தொகை செட்டில் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார் sarathkumar. ஆர்கே நகர் தேர்தல் ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் வருமான வரித்துறை ரெய்டு நடைபெற்றது. அப்போது sarathkumarக்கும் டிடிவி தினகரன் தரப்புக்கும் இடையே நடைபெற்ற பண பரிவர்த்தனை குறித்த ஆதாரத்தை கைப்பற்றிய அதிகாரிகள் sarathkumar வீட்டிலும் ரெய்டு நடத்தினர். அதைத் தொடர்ந்து இரண்டு கட்டங்களாக sarathkumarஇடம் விசாரணை நடத்தியது வருமான வரித்துறை. இதனிடையே சேகர் ரெட்டியிடம் 300 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றவர்களின் பெயர் பட்டியலை வருமான வரித்துறை தமிழக அரசுக்கு அனுப்பியது. அதற்கான ஆதாரங்கள் அனைத்தும் இருப்பதால் லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கலாம் என தமிழக அரசிற்கு பரிந்துரையும் செய்தது. அந்த பெயர் பட்டியலில் sarathkumar பெயரும் உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே அது குறித்த விசாரணைக்காகவே இன்று மூன்றாவது முறையாக விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார் sarathkumar. மூன்றாவது முறையாக ஆஜராகியுள்ள sarathkumarஇடம் வருமான வரித்துறை உயர் அதிகாரிகள் கிடுக்கிப்புடி விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.